கண்மூடி நீ இருந்தாலே என் கவலைகள் என்றுதான் தீரும். அன்பான நேயர்களே, பொதுவாக எந்த ஒரு அடியவரையும் புண்படுத்தினால் பாவமானது 7 தலைமுறைக்கும் சேரும். நாங்கள் பார்த்து பார்த்து கட்டிய பவானியம்மன் ஆலய கதைகளை பதிவுகளில் கேட்டிருப்பீர்கள். இது கொஞ்சம் பெரிய பதிவுதான், பொறுமையாக கேட்க வேண்டுகின்றேன். ஆனால் அவள் வந்த 30 வருட காலமாக அவ்வப்பொழுது தீயவர்களின், அதாவது மந்திர தந்திரம் செய்பவர்களின் வசம் இருப்பாள். நான் நம்பாவிட்டாலும் அன்னை கனவிலோ அல்லது வேறு ஒரு செயல்கள் மூலமாகவோ காட்டி கொடுத்து விடுவாள். அசைவ படையல் கூடாது என்று முடிவெடுத்து, ஏனென்றால் ஆகம விதிப்படி அன்னையை பிரதிஷ்டை பண்ணியதால் இந்த முடிவு. அதை மீறி நாங்கள் அறியாத வண்ணம் எதையாவது சமைத்து எடுத்து வந்து வெளியில் படையல் போட்டு விடுவார்கள். நாங்கள் அசந்த நேரத்தில் இப்படி செய்வார்கள். அதன் பின் அவர்கள் அனுபவிக்கும் துன்பங்கள் ஏராளம். ஆனாலும் அறிய மாட்டார்கள். என் பிள்ளையின் பணி நிமித்தம் கேரளாவிற்கு சென்றோம். அங்கு இருந்தபோது உடம்பு மிகவும் படுத்தியது. ஒரு நாள் நாங்கள் குடியிருந்த வீட்டில் துணிகள் துவைப்பதற்கு என்று ஒரு இடம் இருக்கும். மேல் மாடி போர்ஷன் என்பதால் கம்பி வலை அழுத்தமானதாய் சுண்டு விரல் கூட நுழைய முடியாதபடி இருக்கும். அப்படிப்பட்ட இடத்தில் சுவற்றில் புதிதாக உதிரம் சிதறி இருந்தது. அதில் ஒரு பறவையின் இறகு சிறியதாய் ஒட்டி இருந்தது. ஆராய்ச்சி செய்து பார்த்தால் உதிர வாடையுடன் இருந்தது. மிகவும் ஆச்சரியமாய் இருந்தது. எந்த ஒரு ஜந்தும் வருவதற்கான முகாந்திரமே இல்லை. சரி, இது அன்னை எதையோ உணர்த்துகிறாள் நமக்கு என்று எண்ணி விடுமுறையில் எங்கள் வீட்டிற்கு சென்றபோது கோயில் வளாகத்தில் யாராவது ஏதாவது பூஜை செய்தார்களா என்று என் சிநேகிதியிடம் கேட்டேன். அப்பொழுது அன்னை பாலாலயத்தில் சிறிய கொட்டகையில் இருந்தாள். என் சிநேகிதி, ஆமாம், இன்னார் கோழி காவு கொடுத்து பூஜை செய்தார் என்று கூறினார். அவருக்கு மிகவும் அறிந்தவர் என்பதால் அவரால் ஒன்றும் கேட்க முடியவில்லை. அப்பொழுது மதில் சுவர்களும் இல்லை. அதனால் யார் வந்து எது செய்தாலும் தெரியாது. ஆனால் அன்னை காட்டி கொடுத்து விடுவாள். மறு வருடம் ஐயப்பனுக்கு எங்கள் ஆலயத்தில் மாலை போட்டார் அந்த நபர். இருமுடி கட்டி கொண்டு ஆலயத்தை சுற்றி வரும்போது மருள் வந்து நந்தி இருந்த பீடத்தின் மீது விழுந்து பெரிய அளவில் அவர் மண்டை உடைந்து இரத்தமாய் கொட்டியது. நாம் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். இறைவனே நேரில் வந்து சொன்னாலும் அறிய மாட்டார்கள். ஆனால் மந்திரவாதிகளின் பார்வையில் எப்பொழுதும் திருவாசகமும் அபிராமி அந்தாதியும் பாடும் என்னை மந்திரவாதி என்று எண்ணுவார்கள். தீயவர்கள்தான். என்ன ஒரு கால கொடுமை! கல்லும் முள்ளுமாய் இருந்த காலத்தில் ஓடி ஆடி சேவைகளை நானும் எனது சிநேகிதியும் செய்தோம். கும்பாபிஷேகம் முடிந்து வளாகம் அழகாய் மாறிய பின் எங்களால் சேவையாற்ற முடியாமல் போய்விட்டது. அது எங்களது துரதிருஷ்டம் என்றுதான் எண்ண வேண்டும். ஏனென்றால் அத்தனை நாள் சும்மா இருந்தவரின் சுவாபம் மாறிப்போனது. ஒரு கெட்ட பெண்ணின் சகவாசத்தால் என்னை கேட்கக்கூடாத வார்த்தைகளால் புண்படுத்தினார். புண் என்பதை விட பெரிய காயம். பொதுவாக நாம் பிறரால் அவமானப்பட்டதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்பார்கள். நம் வீட்டிலோ உறவினர்களாலோ அவமானப்பட்டால் சொல்லக்கூடாது தான். ஆனால் பொது வாழ்வில் தன்னலம் பாராமல் கடவுளுக்கு சேவையாற்றும் பொழுது பெரும் அவமானத்தை சந்திக்கும்போது தாராளமாய் 4 பேரிடம் சொல்லலாம். அது எப்படிப்பட்ட அவமானம் என்றால், வாய் வார்த்தையால் பாலியல் ரீதியாய் இருவரும் கிண்டல் பேச நாங்கள் கண்டும் காணாதது போல் இருந்தோம். இருந்தாலும் இதை எப்படி சரி செய்வது என்று யோசனையில் இருந்தோம். பக்த கோடிகள் அனைவருக்குமே இது தெரிந்து போனது. அதில் பல பேர் எங்களிடம் வந்து, நாம் இத்தனை பேர் இருக்கும்போதே இப்படி நடந்து கொள்கிறார்களே, நீங்கள் வயதில் பெரியவர்கள் கேட்கக்கூடாதா என்று ஆதங்கமாய் கேட்டார்கள். நாங்களும் நேரடியாய் சொல்லாமல் வேறொருவர் மூலம் சொல்லி எப்படியாவது சரி செய்து விடுவார் என்ற நம்பிக்கையில், இது ஆலயம், பார்த்து நடந்து கொள்ள சொல்லுங்கள், வெளியில் எப்படியாவது இருக்கட்டும், ஆலயத்தில் ஒழுங்காக இருக்க சொல்லுங்கள் என்று கூறினேன். அந்த நபரும் போய் சொல்ல வந்தது. அவர்கள் இருவருக்கும் என்மேல் கோபம். அன்றைய தினம் திருவாதிரை நாளும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்ததால் சிவபூஜையை குருக்கள் செய்தார்.
பிரசாதம் அடியேன் செய்வேன். திருவாதிரை களிக்காகவே கூட்டம் வரும். சிவபூஜையை முடித்துவிட்டு பவானி அம்மனுக்கு பௌர்ணமி பூஜை செய்வதற்காக சிவன் சன்னதியிலிருந்து தீபாராதனை தட்டை எடுத்துக்கொண்டு மண்டபத்திற்குள் நுழைய முற்பட்டேன். தட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. பின்னால் பக்த கோடிகள் இருந்தார்கள். அவர் என்னை மண்டபத்திற்கு செல்ல விடாமல் வழிமறித்து விளக்கை வைத்து கெட்டதாய் முதல் கேள்வி கேட்டார். அதற்கு நானோ தெய்வங்களுக்கு விளக்கு ஏற்றித்தான் வழக்கம் என்றேன். மற்றொரு கேள்வி, நீ என்ன உலக மகா உத்தமியா என்று கேட்டார். இதை என் கணவரிடம் கேள், அவர் பதில் சொல்வார் என்று கூறிவிட்டு எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் பௌர்ணமி பூஜையை முடித்தோம். ஆனாலும் என் கண்களில் கண்ணீர் வழிந்தபடி இருந்தது. பெண் பக்தகோடிகள் அனைவரும் அழுதார்கள். என் மனம் பவானி அன்னையிடம் கேள்வி கேட்டது. அம்மா, 30 வருட காலம் உனக்காக நான் எடுக்காத வேஷமில்லை. அதற்கு நீ கொடுத்த பரிசு மிகவும் பெரியது என்று அத்துடன் ஆலயம் செல்வதை மறந்தேன். என் வாழ்நாளில் கேட்டறியாத வார்த்தை. உடனடியாக கேமரா செட் பண்ணிவிட்டார். ஏனென்றால் ஆலயத்திற்கு நாங்கள் யாரையாவது அழைத்து கொண்டு வந்து தகராறு செய்தால் சாட்சியை சேமித்து வைத்து கொண்டு காட்டுவதற்காக. ஒரு கட்சிக்கு ஓட்டு போடும் சாதாரண ஒரு வாக்காளருக்கு இத்தனை அகந்தை இருக்கிறது. வீட்டில் சொன்னால் விபரீதமாகி கோதாவில் இறங்கி விடுவார்கள் எண்ணி நான் சொல்லவில்லை. இதன் மூலம் அறிந்தால்தான் உண்டு. இந்த பதிவின் மூலம் என்னதான் கேமரா வைத்தாலும் 1000 கண் கேமரா வைத்திருக்கிறாளே என் பவானி, இதற்குரிய பரிசை அவருக்கு கொடுக்காமலா போய்விடுவார்? சுண்ணாம்பு காலவாயாய் அடிவயிறு குமுறிக்கொண்டே இருக்கின்றது 5 வருடங்களாக. இதை கேட்கும் நேயர்களே, உங்களது குமுறலாவது அந்த புல்லறிவாளரை கேட்கட்டுமே. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.